தந்த தனதனன தந்த தனதனன தந்த தனதான தனதனன தந்த தனதனன தந்த தனதனன தந்த தனதான. இலகு கனி மிஞ்சும் மொழி இரவு துஞ்சும் இருவிழியின் நஞ்சும் முகமீதே இசை முரல் சுரும்பும் இளமுலை அரும்பும் இலகிய கரும்பும் மயலாதே நிலவில் உடல் வெந்து தரியலமந்து நெகிழும் உயிர் நொந்து மதவேலால் நிலையழியும் நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவொடும் இறந்து படலாமோ புலவினை அலைந்து படுமணி கலந்து புதுமலரணிந்த கதிர்வேலா புழுகெழு மணந்த குரமகள் குறும்பை பொறமுகை உடைந்த தொடை மார்பா பல நிறமிடைந்த விழுசிறையலர்ந்த பருமையிலடைந்த குகவீரா பனை பனி சிறந்த தரளமணி சிந்து பழனிமலை வந்த பெருமாளே பனை பனி சிறந்த தரளமணி சிந்து பழனிமலை வந்த பெருமாளே பழனிமலை வந்த பெருமாளே பழனிமலை வந்த பெருமாளே.
திருப்புகழ் வந்து அதாவது ஒரு தாய் ஒரு மகளுடைய அந்த நிலைமையை பார்த்து பாடுற மாதிரி இருக்கும் இந்த திருப்புகழ். ஈவன் இது நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த திருப்புகழ் ஒரு பயனுள்ள திருப்புகழா கூட இருக்கலாம். ஏன்னா பலன் தரும் திருப்புகழ்ல இதுவும் ஒண்ணு. என்னன்னா ஒருவேளை கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்றாங்க, அவங்க மறுபடியும் ஒண்ணு சேரணும் அப்படிங்கிற இருக்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த திருப்புகழை பாடலாம். இது கட்டாயம் அந்த பலனை தரக்கூடிய திருப்புகழ். ஏன்னா அருணகிரியார் பாடும்போதே ஒரு மகள் தன்னுடைய துணையை பிரிந்து வாடும் அந்த ஒரு நிலையை பத்தி தான் பாடுறாரு இந்த திருப்புகழ்ல. அது இந்த திருப்புகழ் பயனுள்ள திருப்புகழா கூட இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை இன்னும் அதிகமாக்கக்கூடிய திருப்புகழும் கூட. பிரிந்த உறவுகள் மீண்டும் சேரக்கூடிய ஒரு திருப்புகழ், பலன் தரும் திருப்புகழ் தான். இந்த முதல் விஷயம் அதுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது கனிந்த பழத்தின் சுவைக்கும் மேம்பட்ட பேச்சும் இரவில் தூங்கும் இரண்டு கண்கள் என்னும் விஷமும் முகத்தின் மேல் முகத்தை மலரென்று நினைத்து இசை ஒலிக்கும் வண்டும் இளம் மார்பகங்களாகிய மொட்டுக்களும் கரும்பை போல் விளங்கும் தோலும் கொண்ட என் மகள் காம மயக்கம் கொண்டு நிலவின் குளிர்ச்சியும் சூடாக எரிக்க கருநிறம் அடைந்து வேதனைப்பட்டு நெகிழ்ச்சியுறும் உயிர் நொந்தும் மன்மதன் காரணமாக தனது நிலை அழிந்து போகும் மனதில் அவளது தலைவர் குடிபுகுந்த நினைவு ஒன்றையே கொண்டு இவள் இறந்து படுதல் நீதியாகுமோ அப்படின்னு ஒரு, அதாவது ஒரு தாயிடத்திலிருந்து ஒரு மகளை பார்த்து அந்த ஒரு நிலை எப்படி இருக்குமோ அந்த விஷயத்தை தான் இங்க பாடியிருப்பார். அடுத்தது இறைவனுடைய திருவடியை பெறுவதற்கான சில வரிகளை சொல்லியிருப்பார். புலாலை மிகவும் குதறி கலந்ததும் ஒலிக்கின்ற மணியுடனே புதிய மலர்களை தரித்ததுமான ஒளி வீசும் வேலை ஏந்தியவனே அப்படின்னா, அதாவது புலாலை மிகவும் குதறி கலந்ததும்னா நிறைய பேரு இதை தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஏதோ முருகப்பெரிய பெருமானுக்கு அசைவம் வைக்கிற மாதிரி எல்லாம் வந்து பொருள் புரிஞ்சுக்கிறாங்க. இது அப்படி கிடையாது. அருணகிரியார் வந்து பாடும் பொழுது அந்த பாடலை ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும். அப்ப புலாலை மிகவும் குதறி கலந்ததும் அப்படின்னா அவரே சொல்லிட்டாரு, அப்படிப்பட்ட வேலை ஏந்தியவனேன்னு தான் சொல்றாரு. அப்போ இது வந்து போர்க்களத்துல இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்ப போர்க்களத்திலே அசுரர்களை தன் வேலை கொண்டு மாய்க்கிறார் அப்படின்னும் போது அவர்களுடைய உடலை, அதாவது அங்கே இறந்து சிதறி கிடந்த உடலைத்தான் குறிக்கும் விதமாக புலால் அப்படிங்கிறார். இப்ப புலாலை மிகவும் குதறி கலந்ததும் ஒலிக்கின்ற மணியுடனே, ஒளி வேறு ஒளி வேறு. இப்போ ஒலிக்கின்ற மணியுடனே புதிய மலர்களை தரித்ததுமான, அதாவது சத்தத்துடன் கூடிய மணிகள். அடுத்து ஒளியும் வைக்கிறாரு, ஒளி வீசும் வேலை ஏந்தியவனே. சத்தமும் இருக்கு வெளிச்சமும் இருக்கு, அந்த இரண்டையும் இங்க வேலுக்கு ஒற்றுமையாக்குறாரு. அப்போ அசுரர்களை அந்த வேல் மாய்த்த விதத்தை இங்கே அருணகிரியார் பதிவு செய்றார். அடுத்து குறமகள் வள்ளியை பத்தி பேசுறார். புனுகு நறுமணம் வீச குறமகள் வள்ளியின் குறும்பை போன்ற மார்பகங்கள் தாக்குதலால் மொட்டு விரிந்த மலர் மாலை அணிந்த மார்பனே. பல நிறங்கள் நெருங்கியதாய் சிறப்பான சிறகுகள் பறந்து ஒளிரும் பருத்த மயிலை வாகனமாக அடைந்துள்ள குகவீரனே. மயிலின் நிறங்களை பத்தி பாடுறார். பல நிறங்கள் இருக்கும் மயில்ல பார்த்தோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட மயிலை வாகனமாக உடையவன் முருகப்பெருமான். வேலை பாட்டுக்கு ஏற்ற சிறந்த முத்து மணிகளை மூங்கில்கள் உதிர்க்கும் பழனி மலையில் வந்து அமர்ந்த பெருமாளே அப்படிங்கிறார். பொதுவாக பழனியிலே மூங்கில்கள் வந்து அதிகம். அதனால அந்த விஷயத்தையும் அருணகிரியார் இங்கே பாடுறார். அவர் கண்ட காட்சிகளை அப்படியே வந்து திருப்புகழ்ல நமக்கு கொடுக்கக்கூடியவர். அப்ப இதையெல்லாம் ரசித்துதான் பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த திருப்புகழ் பாடியிருக்கிறார். இந்த திருப்புகழ் வாயிலாக ஒரு பலன் உண்டு. என்னன்னா, பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். ஏன்னா மகளுடைய அந்த நிலைமையை பார்த்து ஒரு தாய் வருத்தமடைந்து பாடுவது போல இந்த திருப்புகழ் இருக்கும். இந்த திருப்புகழ்.